இப்போ நம்ம வந்து சைவ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்க ஒரு மூடி, இஞ்சி இஞ்சி கொஞ்சம், பூண்டு ஒரு நாலு பல். இது கூட வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு வந்து வரமிளகாய், மல்லி ரெண்டு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூனு. நம்ம காரத்துக்கு வந்து மிளகா, அது காரமான மிளகாங்கிறனால நான் நாலு சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாமே நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து சைவ மீன்கிறது வந்து மீன் சேர்க்காம நம்ம வந்து வாழைப்பூவில் செய்ய போகிறோம். அது டேஸ்ட்டு வந்து நம்ம மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். கொஞ்சம் அதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு பார்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்து, தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ஒரு வாசனைக்கு, கருவேப்பிலை, இதெல்லாமே நம்ம கட் பண்ணி இதில் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து வாழைப்பூ வந்து ஒரு அரை வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நீங்கள் முழுசாக அப்படியே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் நல்லா மீன் மாதிரி நல்லா நீள நீளமாக இருக்கும். நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன், அது உங்கள் விருப்பம். நம்ம வந்து இதை இதில் வந்து நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நல்லா வதக்கி சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி நம்ம மூடி போட்டு நல்லா வதக்கணும்போது நல்லா கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். நம்ம எண்ணெயிலேயே எண்ணெய் தக்காளி அந்த இதுலேயே நல்லா முக்கால் வேக்காடு நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடணும். நீங்கள் இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து மீன் குழம்பு ருசியிலே தான் இருக்கும். அந்த வாசனையும் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு செய்கிறப்ப வர வாசனை தான் வரும். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து இது நல்லா ஓரளவுக்கு வாழைப்பூ வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா முக்கால் வேக்காடு வந்து நம்மளுக்கு நல்லா வாழைப்பூ வெந்துருச்சு. நம்ம இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நம்ம உடனே தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் இதெல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கனால வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வாழைப்பூ பிரியாணிலாம் போட்டிருக்கிறோம். தேவைப்பட்ட செக் பண்ணி பாருங்கள். வாழைப்பூ வச்சு நம்ம வித்தியாசமாக இது மாதிரி நம்ம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம். வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சேனலில் வந்து நிறையா ஸ்நாக்ஸ் ரெசிபி, சமையல் எல்லாமே போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம புதுசாக ஏதாவது வீடியோ போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இப்போ நம்ம வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஏன்னா எல்லாமே நம்ம பச்சையாக நம்ம அரைச்சி இப்போ சேர்த்துருக்கறனால இந்த டைமில் வந்து தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். மல்லி இலை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மல்லி இலை சேர்க்கல. இது சேர்க்கலனாலும் இது நல்லா வாசனையும் நல்லா தான் இருக்குது. இப்போ நல்லா நம்மளுக்கு வந்து வெந்து வெந்துருச்சு. நம்ம வந்து லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்தோம்னா தான் அது அது மீன் குழம்பு ருசியே நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். கொஞ்சமாக நம்ம வந்து புளி தண்ணி வந்து புளி கரைச்சி நம்ம வடித்து இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து இந்த திக்னஸ் இருக்குது. நம்ம நல்லா இப்போ நல்லா சூப்பரான குழம்பு மீன் குழம்பு ரெடி. சைவ மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.